ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஏழைகளோட சக்தி பெட்டி அப்படின்னு சொல்லப்படுற கொள்ளு, அதுவும் முளைத்த கொள்ளை பற்றி பேச போகிறோங்க. கொள்ளு கஞ்சி குடித்தா உடம்பு இளைக்கும், கொள்ளு சாப்பிட்டா மூட்டு வலி குறையும். இதெல்லாம் உண்மையா? அதிகமாக சாப்பிட்டா ஏதாவது பக்க விளைவா? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? இது எல்லாத்துக்குமே ஒரு முழு விளக்கமாக இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போதுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கொள்ளை ஊற வச்சு சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இது சாப்பிட்றதால என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றி முழுசாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொள்ளு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழில் கொள்ளு, ஆங்கிலத்தில் horse gram, ஆயுர்வேதத்தில் குலாத்தா. நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் வாரம் ஒரு தடவையாவது கொள்ளு இருந்திருக்கும். ஏன் தெரியுமா? மலிவு, சத்து ரொம்பவே அதிகம், மருந்து மாதிரி வேலை செய்கிற ஒரு அற்புதமான உணவு இது. முளை கட்டின பிறகு இந்த கொள்ளு ஏன் ஸ்பெஷல் தெரியுமா? சாதாரண கொள்ளை விட முளைச்ச கொள்ளுல சக்தி ரெண்டு மடங்கா நமக்கு கிடைக்கும். முளைச்ச கொள்ளு எப்படி தயாரிக்கிறது? ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நல்ல கொள்ளு ஒரு கப் எடுத்துக்கோங்க. எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஒரு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வடிச்சிட்டு சுத்தமான துணியில நல்லா கட்டிட்டு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு அதை நம்ம எடுத்தோம்னா அதில் சின்ன சின்ன முளை வந்திருக்கும். அதுதான் பெஸ்ட் டைமுங்க. அதிகமாக முளை வந்தால் சூடு அதிகரிக்கும். ஸோ கவனமாக இருங்க. இந்த முளைச்ச கொள்ளோட சத்துக்கள் என்னென்னு தெரியுமா? புரோட்டீன், நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம், மக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அதனால தான் இது வெயிட் லாஸ், ஸ்ட்ரென்த், டைஜஷன் மூன்றுக்குமே சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படுது. இந்த முளைச்ச கொள்ளு அப்படி நமக்கு என்ன நன்மை தருது? உடல் எடையை குறைக்க உதவுது, கொழுப்பை கரைக்கும், பசியை கட்டுப்படுத்தும், பெல்லி ஃபேட்டை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காலை நேரம் சாப்பிட்டா நாள் முழுக்க லைட்டாக ஃபீல் ஆகும். உண்மையாக இந்த கொள்ளை சாப்பிட்டா ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியுங்க. மூட்டு வலி, எலும்பு வலியை போக்குது. கால்சியம், மெக்னீசியம் ரெண்டுமே இருக்கிறதால ஜாயிண்ட் லூப்ரிகேஷனை அதிகரிக்குது. Knee pain, back pain, old ஏஜில் வர ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இது எல்லாத்தையுமே போக்குது. கொள்ளை கஞ்சி மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே சிறந்த மருந்து மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? மாதவிடாய் வலியை குறைக்குது. பிசிஓஎஸ்ல வெயிட் கண்ட்ரோல் பண்ண உதவியாக இருக்குது. அயன் டெஃபிஷியன்சியை சரி பண்ணுது. பிரசவத்துக்கு பிறகு உடல் பலம் திரும்ப பெற இது உதவியாக இருக்குன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிக்கு எப்படி உதவுது தெரியுமா? இது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு உணவுங்க. சுகரை சடனாக ஸ்பைக் ஆக்காது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஆனால் அளவுன்றது ரொம்பவே முக்கியங்க. அளவு கட்டுப்பாடு இருந்தால் தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. ஜீரணம், மலச்சிக்கலை போக்குதுங்க. ஃபைபர் அதிகம் இருக்கிறதால கேஸ் ப்ளோட்டிங்கை குறைக்குது. ஸ்டொமக் க்ளீன் பண்ண உதவியாக இருக்குது. நைட் ஹெவி ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு டீடாக்ஸ் ஃபுட்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. Frequent cold, cough, seasonal fever இது எல்லாத்துக்குமே இந்த முளைத்த கொள்ளு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி வேலை பார்க்குது. இது ரொம்பவே முக்கியமான பகுதி.
நன்மை போலவே பாதிப்பும் இருக்கும் இல்லையா? ஸோ என்னதான் அந்த முளைத்த கொள்ளு ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உடல் சூடு அதிகரிக்குங்க. Mouth ulcer, body heat, eye irritation வர வாய்ப்பு இருக்குது. வாரத்தில் ரெண்டு தடவை போதுமானது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், எம்டி ஸ்டொமக்கில் அதிகமாக சாப்பிட்டா கேஸ், அசிடிட்டி வரலாம். சீரகம், சுக்கு சேர்த்தா சேஃபான உணவாக மாற வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? ப்ரெக்னன்சி டைமில் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் சாப்பிடக்கூடாது. கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. சிவியர் கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. ஸோ எப்படி சாப்பிடணும்? சேஃப் மெத்தட் என்ன தெரியுமா? முளைத்த கொள்ளோட சுண்டலாக சாப்பிடலாம். இந்த கொல்லை வச்சு சாலட் மாதிரி சாப்பிடலாம். முளைத்த கொள்ளு சூப் வச்சு சாப்பிடலாம். கொள்ளை வச்சு கஞ்சி செய்யலாம். ராவா அதிகமாக சாப்பிடாதீங்க. லைட்டாக பாயில் பண்ணினா பெட்டர்னு சொல்லப்படுது. எவ்வளோ அளவு சாப்பிடலாம்? தினமும் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. வாரத்தில் ரெண்டு முறை அப்படி இல்லைன்னா மூணு முறை போதுமானது. அளவு அரை கப் போதுங்க, அதிகமாக சாப்பிட வேணாம். கொள்ளு ஒரு மருந்து, மருந்து மாதிரி தான் பயன்படுத்தணும். அளவோடு சாப்பிட்டா உடல் நலம், அழகு, பலம், எடை குறைவு எல்லாமே கிடைக்கும். நம்ம ஊரில் அந்த காலத்தில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொள்ளு கஞ்சி குடிச்சிட்டு தான் போவாங்க. ஏன் தெரியுமா? நாள் முழுக்க எனர்ஜி, பசி சீக்கிரம் எடுக்காது, உடம்பு சூடு பேலன்ஸாக இருக்கும். இப்போ நம்ம அதை மறந்துட்டுருக்கோங்க. இந்த கொள்ளு நம்ம சாப்பிட்றதால ஏகப்பட்ட சக்திகள் நமக்கு வந்து சேருது. இதனால தான் வலி, கொழுப்பு, கபம் இது மூன்றுக்குமே இந்த கொள்ளு ஒரு பெஸ்ட்னு சொல்லப்படுதுங்க. உடம்புக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடணும். உடம்பு சூடு அதிகம் இருக்கிறவங்க குறைவாக சாப்பிடணும். குளிர் உடம்பு இருக்கிறவங்க ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதிகமாக சாப்பிட்றது தப்பில்லை. ஸ்லிம் பாடி இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓவர் வெயிட் இருந்தால் பர்ஃபெக்ட் உணவுன்னு சொல்லப்படுது. இந்த கொள்ளை காலையில் ஒரு ஏழுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே சாப்பிடலாம். மதியத்தில் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே சாப்பிடலாம். நைட்டு சாப்பிட வேணாம், ஏன்னா டைஜஷன் ஸ்லோவாகும். குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசுக்கு மேலே கொடுக்கலாம். சுண்டல் வடிவில் கொடுத்தா நல்லது. வாரம் ஒரு தடவை மட்டும் போதுமானதுங்க. கஞ்சி வடிவில் கொடுத்தா சளி அதிகரிக்கலாம். ஸோ கவனமாக இருக்கணும். இந்த கொள்ளோட என்ன சேர்க்கலாம் தெரியுமா? சீரகம், சுக்கு, மிளகு, வெல்லம். இது சேர்த்தா பக்க விளைவுகள் குறையுங்க. கொள்ளு சாப்பிட்டா ரொம்ப ஒல்லியாகிடும் அப்படின்னு சில மித்து இருக்கு. உண்மை என்னன்னா அதிகமாக சாப்பிட்டாதான் வெயிட் குறையும். அளவோடு சாப்பிட்டா உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. முப்பது நாள் வாரத்தில் மூணு நாள் முளைச்ச கொள்ளு சாப்பிட்டா உங்கள் பாடி சேஞ்ச் நீங்களே பார்க்கலாங்க. ஸோ யாரெல்லாம் உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் இந்த கொள்ளை பயன்படுத்த போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.